சரக்குன்னு நினைக்காதீங்க. எல்லாம் எல்லாம் வா ஸ்கூலுக்கு போகணுங்கிறான். சரி, உண்மையிலே ஏழாவது படிக்கிறாங்க. இவனுக்கு ஏன் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு நம்ம தலையை தினைக்க அறுக்கிறோன்னு தெரியல. பார்த்தீங்களா எவ்வளோ விவரமாக இருக்காங்கன்ட்டு ரெண்டு பொண்ணா செத்து வெள்ளம் போல தோணும். வாங்க போயிட்டு அதை பொண்ணு ஃபஸ்ட்டு. என்றைக்குமே நம்ம ஊர் தான் பெஸ்ட்டுங்க.
வணக்கம் three venthar, good morning. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூலுக்கு போவாங்க. இப்போ வந்து மணி பார்த்தீங்கன்னா ஆறு இருபதாவது. ரெண்டு பசங்களோட பேக் எடுத்து காரில் வச்சுட்டேன். நம்ம அரபி வண்டி வந்து பனி பேஞ்சிருந்துச்சு, சும்மா இது மட்டும் போட்டு தொடச்சி விட்டுட்டாங்க. எப்படின்னா முன்னாடி கிளாஸை வந்து துணியை மட்டும் போட்டு தொடச்சி விட்டுட்டேன். அது போதும். இன்றைக்கி பக்கத்து டீச்சர் அங்கே கார் கிளம்பி தொடச்சிக்கிட்டு கிடக்கிறாரு அவரும். வாங்க இன்றைக்கி டே பை ரொட்டீனை ஃபுல்லாக பார்க்கும். சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டு மட்டும் போட்டு விடுங்க. வாங்க ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே இன்றைக்கி கண்டினியூ பண்ணுறேன்.
திருவேந்திர இப்போ எங்கே போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தை ரெண்டு பொண்ணுங்களும் அழைச்சி கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டேன். இப்போ வந்து வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். வாங்க போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மணி வந்து ஆறு ஐம்பத்தஞ்சு ஆகுது. ஏழு மணிக்கெலாம் வந்து இங்கே வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகிடும். உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தான் தெரியும்னு கிடையாது. இப்போ அடுத்தது என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா போயிட்டு முதல்ல ஒரு தூக்கத்தை போடுவோம். எட்டரை மணிக்கு தான் இனிமேல் நான் எழுந்திரிப்பேன். போயிட்டு ஒரு ஏழு இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடுவேன். போயிட்டு வீட்டில் ஒரு தூக்கத்தை போட்டுட்டு ஒரு எட்டரை மணிக்கு எழுந்திரிச்சு கடைக்கு போகணுங்க. குப்பூஸ் வாங்க, டீ அப்புறம் குடிக்கணும் போயிட்டு. திருவேந்தர் நம்ம வீட்டு பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஆல்ரெடி நம்ம வீட்டு பக்கத்தில் நிறைய வீடு இல்லாமல் இப்போ வேறு ஒயிட் கலரில் புதுசாக நிறைய வில்லா கட்டிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ஒரு வீடு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். பட்டு நமக்கெல்லாம் தர மாட்டாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து மிலிட்ரி தாங்க. அதர் வந்து யாருமே கிடையாது. இங்கே வந்து ஒரு அரபி வந்து ஒரு ஜென்ஸு வந்து அரபி ஜென்ஸு மிலிட்ரியில் வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் இந்த இடத்துலங்கிறது அவங்களுக்கு வந்து குடியிருக்க முடியும். வேறு யாருமே அலோடே கிடையாது. இது கவர்மெண்ட் அப்ரூவல். இது ஃபுல்லாகவே வந்து இங்கே வந்து மிலிட்ரி தான். அதை தவிர்த்து யாருமே கிடையாது. பட் அவங்க ஒய்ஃபு என்னென்ன வேலை வேணாலும் பார்க்கலாம், இல்லை அவங்க பிள்ளைங்க எந்த வேலை வேணாலும் பார்க்கலாம். பட்டு இப்போ என்னோட அரபி மிலிட்ரி அப்படிங்கிற மட்டும்தான் இந்த இடத்துல வந்து தங்க முடியும். அப்படிங்கிறவங்களுக்கு இங்கே வந்து வில்லாவே கொடுத்துருக்காங்க. வேறு யாருமே இங்கே வந்து அலோடு கிடையாது. இப்போ வந்து புதுசாக ஒயிட் கலர் கட்டிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து மாதம் மாதம் வந்து இப்போ இவ்வளோ காசுன்னு கொடுத்து இத்தனை வருஷத்துக்குன்னு அக்ரிமெண்ட்டு போட்டு கவர்மெண்ட்டில் வந்து கொடுத்துருவாங்க. பட் ஆனால் கட்டினதுக்கு காசு வாங்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ காசுலாம் வாங்க மாட்டாங்க. ரொம்ப கம்மியாக தான், மிஞ்சி போனால் ஒரு ஒரு முப்பது பர்சன்ட் தான் வாங்குவாங்க. அதுக்கு மேலாம் வாங்க மாட்டாங்க. என்ன தான் இவங்க காசே லாஸ்ட்டில் கொடுத்து இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து இந்த வீடு வந்தாலும் பட் இவங்களால எதுவுமே செய்ய முடியாது. ஒன்று ஒரு விஷயம் கூட இவங்களால எதுவுமே செய்ய முடியாது, எந்த யார்கிட்டையும் எதுவும் கேட்காம. பட் எது இவங்க செஞ்சாலும் இந்த இடத்துல வந்து கவர்மெண்ட்டுகிட்ட அப்ரூவல் வாங்கினா மட்டும் இந்த இடத்துல அவங்களால எதுவுமே செய்ய முடியும். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து எட்டு முப்பத்தாறு ஆகிட்டு ரூமில் வந்து ஒரு ரெஸ்ட்டை போட்டுட்டாங்க. இப்போ வந்து குப்பூசு கடைக்கு தான் குப்பூஸ் வாங்க போயிட்டுருக்கேன். காசு மேடத்திட்ட நான் வாங்கவே இல்லைங்க. மேடம் சரியாக போயிட்டுனா கேட்க சொன்னாங்க. நான் மறந்து மறந்து போயிடுறேன் கேட்க. எப்படி நாளைக்கு மேடத்தை பார்க்க ஸ்கூலுக்கு விடும்போது குப்பூஸுக்கு காசு தீர்ந்து போயிட்டுனா அவங்க கிட்டே கேட்டு வாங்கிப்போங்க. ஏன் நம்ம காசுலலாம் நம்மளாம் அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. அவங்க கிட்டே வாங்கிக்கலாம். பட் பிரச்சனை இல்லை, வாங்க இப்போதைக்கு வாங்கிக்குவோம். நம்ம காசை கொடுத்து கேட்டால் அப்புறமா மேடம் கொடுத்துப்பாங்க. போயிட்டு குப்பூஸை ஃபஸ்ட்டு வாங்குவாங்க. வேணா செத்து போன மாதிரி கிடக்குறான். ஐயோ.
three venthar குப்பூஸ் வாங்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து போட்டிருப்போம் குப்பூஸ் வந்து எதில் தயாரிக்கிறாங்க அப்படின்ட்டு டீட்டெயில் ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அதோட லிங்க்கு வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள் மறக்காமல். வாங்க அடுத்தது போயிட்டு டீயை குடிக்கணுங்க. எப்போதும் காலையில் ஒரு டீயை குடித்தாதான்
செட் ஆகுது. டீ மட்டும் ஒரு நாள் குடிக்காமல் விட்டுட்டேன்னு வச்சிங்க, அன்னைக்கு அவ்வளோதான், செத்து வெள்ளம் போல தோணும். வாங்க போயிட்டு அதை பொண்ணு ஃபஸ்ட்டு. திருவேந்தர் டீ கடைக்கு வந்தாச்சு. வாங்க ஒரு டீயை குடிச்சிட்டு போவோம். ஒரு டீ திருவேந்தர் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கேன். என்னதான் இங்கே நம்ம எத்தனை டீ குடித்தாலும் சரி, நம்ம ஊர் மாதிரி டீ வராதுங்க. நம்ம ஊரில் ஒரு பொட்டி கடையில் ஒரு டீ குடித்தோம்னு வச்சிங்களா அப்படி இருக்கும். பட்டு நம்ம இங்கே எத்தனை சாய் குடித்தாலும் செட் ஆகாது. பட் என்ன பண்ணுறது, இங்கே தான் இருக்குது கறக்க அப்படிங்கிறது ஒரு மாதிரி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். என்றைக்குமே நம்ம ஊர் தான் பெஸ்ட்டுங்க.
திருவேந்தர் எல்லா வேலையும் வெளில வந்து முடிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, போயிட்டு குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு ரெண்டு நாள் ட்ரெஸ்லாம் வேறு துவைக்கல, எல்லாத்தையும் நீங்கள் துவைச்சி காய போடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்ணுங்க. நீங்கள் காலை சாப்பாடு சாப்பாடில் வந்து உங்களை கண்டினியூ பண்ணுறேன். திருவேந்தர் குளிச்சுட்டு வந்துட்டேன். வாங்க இன்னைக்கு காலை சாப்பாடு சாப்பிடும், பசிக்க ஆரம்பிச்சிட்டு. எதுக்கு நான் இன்றைக்கி காலை சாப்பாடு சாப்பிட்றேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்றைக்கி நம்ம அடிக்கடி சாப்பிடாம போயிட்டு ஸ்கூல் ட்ரிப் எடுக்கிறோம்ல, அங்கே என்ன பண்ணுது, மேடம் பசங்களாம் வண்டியில் அழைச்சிட்டு வரும்போது வயிறு கொப்ப கொப்பன்னு சவுண்டு வருதுங்க, எல்லாம் பார்க்குறாங்க. சரி வாங்க நீங்கள் என்ன சாப்பாடு
திருவேந்தர் இன்றைக்கி சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை, அப்புறம் நம்ம காலையில் வாங்கிட்டு வந்த குப்பூசு. அப்படியே சாப்பிட்டுட்டு ஸ்கூல் போகும்போது கண்டினியூ பண்ணுறேன். ஓகே
திருவேந்தர் இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தோட ஸ்கூலுக்கு தான் போயிட்டுருக்கேன். ரெண்டு பொண்ணுங்களும் அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு பெரிய காரை எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கேன். மேடம் வந்து எப்போதுமே சின்ன காரெல்லாம் வர மாட்டாங்க, ஒன்லி பெரிய கார் மட்டும்தான். பெரிய கார் ஏதாச்சும் ஃபால்ட்டாகி நின்னா மட்டும்தான் சின்ன கார் யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா மேடம்னாவே பெரிய கார் தான். மீதி பசங்களுக்கெல்லாம் எப்போதுமே சின்ன காரு தான், அதனால் பிரச்சனை கிடையாது. அதனால தான் சின்ன காரை எடுத்துகிட்டு வந்து அழைச்சி கொண்டு விட்டுட்டு திரும்பி மேடத்தை அழைக்கிறதுக்காக பெரிய கார் எடுத்துக்கிட்டு மேடத்தோட ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கேன். இப்போ மேடத்தை போய்ட்டு பார்த்தீங்கன்னா மேடத்தை அழைச்சிக்கிட்டு பையன் பொண்ணோட ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போக வேண்டியதாங்க. ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் தாங்க, பக்கம் பக்கம் தாங்க. கேர்ள்ஸஸ் பாய்ஸஸ் ரெண்டு பேரும் ஸ்கூலு. இங்கேருந்து அழைச்சிக்கிட்டு எவ்வளோ தூரம், ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்தில் போயிடுவேன். இந்த மேடத்தோட ஸ்கூலுக்கு வந்தாச்சு. வாங்க அப்படியே மேடத்தை அழைச்சிக்கிட்டு ரெண்டு பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்து மத்தியான சாப்பாட்டை வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
திருவேந்தர் ஸ்கூல் ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்க சாப்பாடு என்ன வந்திருக்குன்னு பார்க்குமா. திருவேந்தர் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதாவது சிக்கனு ரைஸ், இது பேர் வந்து மஜபூஸ்ன்னு சொல்லுவாங்க. வாங்க டேஸ்ட்டு பார்க்கும்.
மஜ்பூஸ் நல்லா இருக்கு. அப்படியே சாப்பிட்டுட்டு ரெஸ்ட்டு தான். சாயந்தரம் மேடம் எங்கே போகிறாங்கன்ட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். சாயந்தரம் என்ன வேலை இருக்குன்ட்டு.
திருவேந்தர் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பையனை அழைச்சி கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டுட்டேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தி ஏழா. ஐய் இருங்க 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 வரேன். ஆ மணி மூணு தாங்க ஆகுது. ஐயோ இருங்க வரேன். ஐயோ ஐயோ மணி மூணு முப்பத்தி ஏழு ஆகுதுங்க. அதானே எப்படி இது டைம் மாறுது. ஆ ரெண்டு சின்ன பொண்ணு ஸ்கூல்லேருந்து போயிட்டு அழைச்சிட்டு வந்தோம்லங்க. அந்த பொண்ணு ரெண்டு ஜ கடைக்கு பொண்ணு பொண்ணு சொன்னிச்சு சாக்லேட் வாங்க. நான் சொன்னேன் உங்கள் அம்மா உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் நான் மாட்டிப்பேன் அப்படின்னா. இல்லை இல்லை நீ இப்போ போனாங்களா? நான் கூட சொன்னேன் சரி மணி ஆகிட்டு நான் உங்களை கொண்டு விட்டுட்டு கரெக்டாக உங்கள் அம்மா ஸ்கூலுக்கு போதான் டைம் இருக்குன்னு சொன்னேன். அதுக்காக மாற்றி வச்சிருங்க. இந்த வாரம் டயத்தை மாற்றி வச்சுட்டு இப்போ டைம் அவ்வளோ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணுன்னு சொன்னிச்சுங்க அந்த பொண்ணு. பார்த்தீங்களா எவ்வளோ விவரமாக இருக்காங்கன்ட்டு ரெண்டு பொண்ணும்.
சரி வாங்க, பையனை அழைச்சி கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டோம். உண்மையிலே ஏழாவது படிக்கிறாங்க. இவ்வளோ ஏன் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு நம்ம தலையை தினைக்கு அறுக்கிறோன்னு தெரியல. நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. நல்லா இன்றைக்கி என்னன்னு தெரியல, நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். ஸ்கூலில் மத்தியானம் அழைச்சி கொண்டு வந்து விடும் போதே என்கிட்ட வந்து ஸ்கூல் போகணும்னு எதுவுமே சொல்லலை. நல்லா தூங்கிட்டு இருந்தேன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு ஹார்ன் அடிச்சுட்டு நிற்கிறேன். நானும் சரி அரை ஓனர் தான் ஹார்ன் அடிக்கிறார் இவருக்கு வெளில வந்து பார்த்தா இவன் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஏசியை போட்டு உள்ளே உட்காந்துட்டு ஹார்ன் அடிச்சிட்டு இருக்கான். எங்கடா போகிறேன்னு கேட்டால் இல்லை இல்லை வா ஸ்கூலுக்கு போகணுங்கிறான். சரி ஓகே பிரச்சனை இல்லை வாங்க கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டேன். வீட்டுக்கு போயிட்டு இன்னொரு ரெஸ்ட்டை போட்டு அவன்கிட்ட நீ இறக்கி விடும் போதே கேட்டாங்க எத்தனை மணிக்கு முடின்ட்டு, அஞ்சரை மணிக்கு வா அப்படின்னு சொல்லியிருக்கான். பரவாயில்ல இன்றைக்கி நல்லபடியாக கேட்டு வந்துட்டேன். ஏன்னா நேற்று மாரி ஆகிடக்கூடாதுல்ல. பொண்ணுங்க எதுக்கு டயத்தை மாற்றி வச்சதுன்னு பார்த்துங்களா, அந்த சாக்லேட் வாங்கணும்னு சொன்னேன்னா அந்த பொண்ணுங்க எதுக்கு என்கிட்ட உரிமையாக கேட்குதுன்னு வச்சுக்கலாம். நான் அந்த வீட்டு டிரைவருக்கு வந்தேன் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கில், அப்போல்லாம் எனக்குலாம் தெரியாது. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே சின்ன பொண்ணு தான். பெரிய பொண்ணு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பொண்ணுலாம் வந்து இப்போ தான் மெச்சூர் ஆனது. அதுக்கு முன்னாடியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பொண்ணு தான். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஃபுட்பால் விளாடுவோம், அப்படியே வாலிபால் விளாண்டுக்கிட்டு உள்ள இந்த கார் பார்க்கிங் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கபடிலாம் விளாடுவாங்க. அப்போ வந்து நான் பத்து பார்த்துப்போம். அப்போ வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கடைக்கெல்லாம் கூப்பிட்டுட்டு போவோம். அவங்க அம்மாக்கெல்லாம் தெரியாமல் சாக்லேட் வாங்க பக்கத்தில் வீட்டு பக்கம் தானே, சின்னதாக எடுத்துகிட்டு போய் அழைச்சி கொண்டு வந்து விட்டுருவான். திரும்பி அவங்க அம்மா வந்து பார்த்துட்டு எங்கே போயிட்டு வந்து கேட்பாங்க, சூப்பர் மார்க்கெட்டு. அப்புறம் என்னோட நான் தான் என் காசை போட்டு தான் வாங்கி கொடுப்பேன். பட் அவங்க அம்மா திரும்பி எவ்வளோன்ட்டு என்கிட்ட காசு கேட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் அன்னைக்கு சொல்லிவிடுவாங்க, இது இல்லை இல்லை இது வேண்டான்னு, திரும்பி இதுக்கப்புறம் அழைச்சிட்டுலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அந்த பொண்ணு என்கிட்ட கேட்குறாங்க. நான் அதனால தான் எனக்கு அழைச்சிட்டு போக பட் அவங்க அம்மாட்டெல்லாம் நம்மளால சொல்ல பதில் சொல்ல முடியாது, நம்ம அழைச்சிட்டு போகக்கூடாது, அது தப்புங்க. அதெல்லாம் நான் அந்த ஸ்டார்டிங்கில் எதுவும் தெரியாமல் அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள நம்ம உண்டு நம்ம ஜோலி உண்டுன்னு இருக்கோம்.
3venthar chase கட்டஞ்சாயை போட்டு குடிச்சிட்டேன். ஏய் சரக்குன்னு நினைக்காதீங்க, கட்டஞ்சாயை தாங்க. ஒரு ஆவி பறக்குதாண்ணா. ஆ போது பாருங்க ஆவி, ஆ போது பாருங்க. ஓகே அப்படியே டீயை ஒரு அப்படியே கட்டஞ்சாயை குடிச்சிக்கிட்டு திரும்பி பையனோட ஸ்கூலுக்கு போகும்போது கண்டினியூ பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு சப்போர்ட்டை போட்டு கொடுங்க.
பார்த்தீங்கன்னா பையனோட ஸ்கூலுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். அவனை போயிட்டு வீட்டில் அழைச்சி கொண்டு வந்து விட்டுரும். மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு இருபது ஆகிட்டு இருக்கு. என்னன்னே தெரிலங்க. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் நிறைய, பட் நான் வேகமாக பேசி அதை கொண்டு வந்துட்டேன். இப்போ லாங் வீடியோ போடும்போது கண்டென்ட்டாக கிடைக்கும் பார்க்குறோம், ஒரு வேலை இருக்க மாட்டேது. என்னன்னே எனக்கு உண்மையிலேயே புரியல, சிரிப்பு தான் வருது. என்ன பண்ணுறது தெரியல. வாங்க பார்த்துப்போம். பையனை அழைச்சி கொண்டு வீட்டில் விட்டுட்டு எங்கே எதுவும் இன்றைக்கி மேடம் போகிறாங்களா என்னன்னு தெரில. பட் போவாங்களா என்னன்னு தெரியல. பட் போனால் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், கண்டென்ட் கிடைக்கும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. வாங்க பையனை கொண்டு வீட்டில் அழைச்சி கொண்டு விட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
திருவேந்தர் இப்போ எங்கே போயிட்டு இருக்குன்னு
பார்த்தீங்கன்னா மேடம் ஃபோன் அடிச்சு குப்பூஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க. பையனை அப்புறம் அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டேனே. அவன் என்ன என்னன்னு தெரிலங்க, உடம்பு குறையுன்னு எக்ஸசைஸ்லாம் பண்ணுறான். என்னமோ அன்றைக்கி லுல்லுக்கெலாம் போயிட்டு என்னமோ பவுடர்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றான். ஆனால் நேத்தி ஸ்கூலில் அழைக்க போனால் கேஎஃப்சிவோ அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றான். இப்பயும் வாங்கி சாப்பிட்றான். எப்படி உடம்பு குறையுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. வாங்கிட்டு வந்து வண்டியில் சாப்பிட்டா செம்ம வாடை, வண்டிக்குள்ளே வண்டிக்குள்ளே வாடையே போகலங்க. நானே கிளாஸை இறக்கி விட்டுட்டு தாங்க போய்கிட்டு இருக்கேன். சரி இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், வண்டியில் ஃபுல்லாக பெட்ரோல் இல்லை, லைட் எரிய ஆரம்பிச்சிட்டல. மேடம் வேறு ஃபோன் அடிச்சாங்க. அப்புறம் நான் பெட்ரோல் இது குப்பூஸ் தான் வாங்க போகலான்னு பார்த்தேன். பட் நம்ம ஓனர் ஃபோன் பேசிக்கிட்டு வெளியில் நின்னாரா. சரி அவர்கிட்ட ஒருத்தர் பெட்ரோல் காசு வாங்கிட்டு சரி பெட்ரோலை போட்டுடலான்ட்டு தான் பங்குக்கு போயிட்டு இருக்கேன். வாங்க போயிட்டு பெட்ரோலை போட்டுட்டு அப்படியே குப்பூஸ் வாங்க போகும். பெட்ரோல் பெட்ரோல் எவ்வளோங்க ஒரு லிட்டர் பெட்ரோல் போகுது பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஜெயித்து பெட்ரோல் வந்து ஒரு ரூபா நாற்பது காசு, மும்தாஜ் வந்து ரெண்டு ரூபா. அதாவது வந்து ஜெயித்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி இது முப்பத்தி ஒரு ரூபா வருங்க ஒரு லிட்ரு. மும்தாஜ் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரும்னு நினைக்கிறேன் ஒரு லிட்ரு. ஒரு லிட்ரு அவ்வளோ வரும்னு நினைக்கிறேன். பட்டு இப்போ நம்ம அஞ்சு தினாருக்கு போடுவோம். வாங்க எவ்வளோ லிட்ரு வருதுன்னு பார்ப்போம். அஞ்சு தினாருக்கு நம்ம வந்து ஜெயித்து தான் போடுவோம். குப்பூஸ் கடைக்கு வந்தாச்சு. பட்டு நம்ம பகல் டயத்தில் வந்தாலும் வச்சிங்களா, குப்பூஸ் வந்து அப்போ வந்து யாருமே பகலில் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்கன்னா நான் வருவேன் டக்குன்னு வாங்கிட்டு போடுவேன். பட் இந்த நைட் டைம்னு பார்த்தீங்கன்னா வச்சிங்களா நிற்கிற மாதிரி தான் இருக்கும். பட் என்னன்னு தெரில, இன்றைக்கி வண்டியை நைட்டு காணும். வாங்க போயிட்டு குப்பூஸ் ஒரு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடும். சரி வேந்தார் குப்பூஸ் கடைக்கு வந்தாச்சு. நெருப்பு உள்ளே நல்லா வேவுது. வாங்க குப்பூஸ் ஒரு ரூபாய்க்கு வாங்கிட்டு நம்ம போய்ட்டு வீட்டுக்கு போயிட்டு மேடத்தில் கொண்டு கொடுத்துரும். இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங் தான். மேடத்தில் கொண்டு குப்பூஸ்லாம் வாங்கி கொண்டு கொடுத்தாச்சு. சேட்டா பாருங்க, நம்ம கையை என்ன இப்படி எப்படி நடக்கிறாரு, ரொம்ப இப்படி எப்படி நடக்கிறாரு. சரி வாங்க அப்படியே டீ கடைக்கு போயிட்டு அப்படியே அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துக்கிட்டு வீட்டுக்கு போவோம். திருவேந்தார் இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கும்போது மேடம் ஃபோன் அடித்தாங்க. பட் ஆனால் உடனே கட் பண்ணிட்டாங்க, ஏன்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு தலபாத்து வந்திருந்தா எடுத்துக்கொண்டு கிச்சனில் வைக்கிறதுக்காக ஃபோன் அடிச்சிருப்பாங்க. நான் வரதை வந்து ஓனர் வெளியில் சிகரெட்டு குடிச்சு நின்று பார்த்தாரா, அதனால் சொல்லியிருப்பார் அவன் மாதிரி வாக்கிங் போயிட்டான்ட்டு. அதனால் நான் திரும்பி மேடத்துக்கு ஃபோன் அடித்தேன். மேடம் ஃபோன் எடுக்கலை, பிரச்சனை கிடையாது. அவங்க எது வேலைன்னா அடிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு தலபாத்து தான் என்னோட கணிப்பு. வாங்க அப்படியே டீ கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். டீ கடைக்கு வந்தாச்சு. அப்படியே டீ கடையில் தான் உட்காந்துருக்கேன். அப்புறம் இவ்வளோ தாங்க இன்றைக்கி வேலை இருக்கும், வேறு வேலை எதுவும் இருக்காது. அப்படியே வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு கச்சராலாம் கொண்டு வெளியில் கொண்டு போடுறது தான் நமக்கு வேலை. அப்புறம் அவ்வளோதாங்க நீங்கள் வேலை. வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் போட்டு சப்போர்ட்டை மட்டும் கொடுங்க. நாளைக்கு சந்திப்போங்க.